ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே வைத்து சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், இன்ன மினஷ் ஷஜரதி மின்ன மினஷ் ஷஜரி ஷஜரத்தன் லா யஸ்குது வரகுஹா. ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தின் இலை விழாது, அது என்ன என்று சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள். ஓலை விழாத மரம் அது என்ன என்று கேட்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லோரும் ஒவ்வொரு மரம் மரமாக யோசித்து பார்க்கிறார்கள், என்ன மரத்தில் ஓலை விழாது, எது அது என்று யோசிக்கிறார்கள். அங்கிருந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் வயதிலே சிறியவர், அவருடைய வாப்பா இருக்கிறார், தந்தை இருக்கிறார், அவரோட நண்பன் அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கிறார்கள், மூத்த சஹாபாக்கள் இருக்கிறார்கள். விடை தெரிந்தும் வாய் திறக்காமல் அந்த இடத்திலே இருக்கிறார்கள். அந்த மரம் அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூரத்திலே கேட்கிறார்கள், ஓலை விழாத மரம் என்ன மரம் அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுதான் ஈச்ச மரம் என்று அந்த சஹாபாக்களுக்கு சொல்லிவிட்டு வெளியிலே போகிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், தந்தையே எனக்கு அது விடை தெரியும், ஆனால் நீங்கெல்லாம் இருக்கக்குள்ள நான் எப்படி பேசுற என்ற கண்ணியத்திற்காக கௌரவத்திற்காக நான் அந்த இடத்தில் மௌனமாக இருந்தேன் என்ற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அனுமதி கேட்டு பேசியிருந்தால் எனக்கு இன்னென்னதெல்லாம் கிடைப்பதை விட எனக்கு பெரிய கௌரவமாக இருந்திருக்கும், உமருடைய மகனுக்குத்தானே விட தெரியும் என்ற கௌரவம் எனக்கு இருந்திருக்கும் என்று தன் மகனுக்கு எவ்வாறு பேச வேண்டும் என்ற அனுமதியை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் மூத்தவர்களை எந்த அளவிற்கு மதித்திருக்கிறார்கள், கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதனை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது.